ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். பாருங்களேன், ஒரு சூப்பரான ஆரஞ்சு நங்வாங் அப்படிங்கிற ஒரு அள்ளிச்செடி பூ பூத்துருச்சு. இது யாருக்கிட்ட வாங்கினோன்னா சிவஸ்ரீ கார்டன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டர். அவங்க யூடியூப் சேனலில் வீடியோ போடுவாங்க, என்னென்ன சேல்லாம் இருக்குது அப்படின்னு போடுவாங்க. அவங்கக்கிட்ட வாங்கினது தான். என் வீட்டில் இருக்கிற தாமரை செடிகளாக இருக்கட்டும், அல்லி செடிகளாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சூப்பராக நமக்கு கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட இப்போ ரீசெண்டாக வாங்கினது தாங்க இந்த ஆரஞ்சு நாங்கள் வாங்க. இன்னும் கொஞ்சம் பூக்கும். அந்த பூக்கிற நல்லா பூக்கிற டைமில் நான் இங்கே ஆள் இருக்க மாட்டேன், ஆஃபீஸ் போயிடுவேன். அதனால் இதுவே நல்லா விரிஞ்சிருக்கு, சூப்பராக இருக்குது. இதில் மொட்டு வந்திருக்கு. வா வா வா, இன்னும் 2 நாள் ஆகும் இது இன்னும் பூக்கிறதுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. ஆரஞ்சு நங்வாங் பேரை பாருங்கள், எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். இதில் ஏதோ கடிச்சிருக்கு, அநேகமாக எலி தான் வந்து கடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இலைய. இதுவும் அதே தான், ஆரஞ்சு நங்வாங் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். இது எல்லாமே என் வீட்டு வாத்து காலி பண்ணிடுச்சுல. அதுக்கப்புறமா அந்த பல்பு அங்கங்கேயும் இந்த தொட்டிலேயே கடந்துச்சு. அது எல்லாம் எடுத்து அதை ரீபாட் பண்ணி அதுக்கப்புறமா வளர வச்ச அல்லிச்செடிகள் தான் இதெல்லாம். இது கீழார்கோ அப்படிங்கிற ஒரு வெரைட்டி சூப்பராக இருக்குல்ல. வாவ், அல்லிச்செடிகள் நம்ம ஏரியில் பார்த்துருப்போம், குளத்துல பார்த்துருப்போம். ஆனால் நம்ம வீட்டில் பூக்க வச்சு பார்க்குறது அது ஒரு தனி அழகு இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இதெல்லாம் பார்க்குறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். காலையில் இதெல்லாம் பார்த்துட்டு போனோன்னு வைங்களேன், மைண்ட் அப்படியே ஃப்ரீயாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாவ், சூப்பராக இருக்குது. பாய்.